பல செய்திகளை சொன்னார்கள் எப்படிப்பட்ட விஷயங்கள் எல்லாம் வீடுகளில் இருந்தால் வரமாட்டார்கள் என்பதை வீடு வீண் விரயம் செய்யும் ஆண் கணவனை விட சத்தத்தை அதிகமாக பேசும் பெண் பெற்றோர்களுடைய மனதை காயப்படுத்தக்கூடிய நோகடிக்கக்கூடிய பிள்ளைகள் இருக்கும் வீடு புறம் அதிகமாக பேசப்படும் வீடு குப்பைகளை கூட்டி மூளையில் சேர்த்து வைக்கும் வீடு எச்சில் பாத்திரங்களை வெகுநேரம் கழுவாமல் அப்படியே போடப்படும் வீடு சீப்பு சீப்பில் முடிகளை கூட எடுக்காமல் அப்படியே வைக்கப்பட்டிருக்கும் அந்த வீடு உடைந்த கண்ணாடியை பயன்படுத்தும் வீடு இதெல்லாம் மார்க்க மேதைகள் தெளிவுபடுத்துகிறார்கள் இப்பேற்பட்ட வீடுகளில் பரக்கத்து என்பது இருக்காது சந்தோஷ அமைதி என்பது இருக்காது தலையை வாரிய சீப்பில் இருந்து அந்த முடிகளை எடுத்து எடுத்துக்கூட தூரப்போட முடியாதவர்கள் என்றால் எவ்வளவு பெரிய சோம்பேறிகளாக இருப்பார்கள் அப்பேர்பட்ட சோம்பேறிகளுக்கு என்றைக்கு நல்லது நடக்க போகிறது ஆய்வு செய்துதான் சொன்னார்கள் வெறுமனே சொல்லவில்லை சாதாரண வார்த்தைகள் இல்லை இவைகள் இவைகள் எல்லாம் இஸ்லாமியர்களுக்கு சொல்லித்தரப்பட்ட ஒழுக்க நெறிகள் இவைகளை பின்பற்ற கைவிட்டதின் காரணமாகத்தான் இன்றைக்கு இஸ்லாமியர்களுக்கு வாடகை வீடு கூட கிடைப்பதில்லை இதை சரியாக பின்பற்றும் பட்சத்தில் தேடி இஸ்லாமியர்களுக்கு மட்டுமே தருவோம் ஏனென்றால் அவர்களுடைய மார்க்கம் இதையெல்லாம் சொல்கிறது எச்சில் பாத்திரங்களை கூட வெகு நேரம் போட்டு வைக்க வேண்டாம் என்று சொல்கிறது குப்பைகளை கூட்டி மூளையில் சேர்க்க வேண்டாம் என்று சொல்கிறது என்றெல்லாம் நாம் அதை பயன்படுத்தி இருந்தால் சரியாக கடைபிடித்திருந்தால் மாற்றார்களும் அறிந்து நமக்கு வீடு தர முன் வந்திருப்பார்கள் ஆனால் இதையெல்லாம் வார்த்தைகளில் மட்டும் தான் இருக்கிறதே தவிர வாழ்க்கையில் இல்லை விஷயங்கள் நமக்கு செய்திகளை நாம் கவனித்தோமா அதை வாழ்க்கையில் எடுத்துக்கொண்டோமா கொண்டோமா எப்பேற்பட்ட விஷயங்கள் வீடுகளில் இருப்பது இறைவனுக்கு பிடிக்காது அதையும் சொன்னார்கள் பெருமானார் சல்லு அலஹி வசலம் அவர்கள் மசாமியர்கள் வீட்டில் இருக்கக்கூடாது இசையை எழுப்பும் கருவிகள் சில கருவிகள் இருக்கிறது அதில் இசையும் வரும் அதில் நல்ல செய்திகளையும் நாம் கேட்கலாம் பார்க்கலாம் என்று இருக்கும் பட்சத்தில் அது நாம் பயன்படுத்துவதை பொறுத்து இருக்கிறது ஆனால் சில கருவிகள் வெறுமனே இசைக்காக வேண்டிய பயன்படுத்தப்படக்கூடிய புல்லாங்குழல் கீதால் போன்ற இந்த இசை கருவிகள் எந்த வீட்டில் இருக்குமோ அந்த வீட்டிற்கு வானவர்கள் வரமாட்டார்கள் காரணம் அங்கே அல்லாஹுடைய நினைவு இருக்காது அல்லாஹுடைய நினைவு இல்லாத இடத்தில் வானவர்கள் வருவதில்லை என்ன என்று சொன்னால் அல்லாவுடைய தான் வானவர்களின் உணவு தனக்கு உணவு எங்க இருக்குதோ அங்குதான் வருவாங்க அவங்களுக்கு நம்ம வீட்டுல உணவு இல்லை அல்லாஹுடைய அவர்கள் உட்கொள்கிறார்கள் அதுதான் அவர்களின் உணவு அந்த உணவு நம் வீட்டில் இருக்கும் பட்சத்தில் மட்டுமே வானவர்கள் வருவார்கள் அவர்களுடைய உணவு நம் வீட்டில் இல்லாத பொழுது வானவர்கள் வரமாட்டார்கள் என்பதாக பெருமான் நவி சல்லு அழகி வசல் அவர்கள் சொன்னார்கள் எனவே அல்லாவின் சிந்தனை விட்டும் உங்களை அப்பாற்படுத்தக்கூடிய விஷயங்கள் வீட்டில் இருக்கும் பட்சத்தில் அங்கே நீங்கள் நிம்மதியை காண முடியாது இறைவனின் சிந்தனை இருக்க வேண்டும் அதற்கு பெருமானார் அலஹி வசலம் அவர்கள் சொல்வார்கள் உங்கள் வீட்டில் ஒரு குறிப்பிட்ட இடத்தை தொழுகும் இடமாக ஆக்கிக் கொள்ளுங்கள் தொழுவதற்கென்று ஒரு இடத்தை ஒதுக்குங்கள் அந்த இடத்தில் நீங்கள் தொழுகு தொழுகைகள் ஆண்கள் வீட்டில் தொழக்கூடாது கடமையான தொழுகைகள் பள்ளிக்கு மட்டும்தான் ஆண்கள் தொழ வேண்டும் ஆனால் சுன்னத் நஃபில்கள் ஆண்களுக்கும் ஏற்றது வீடுதான் என்று சொன்னார்கள் பெருமானார் பின் நவாஃபில் உங்களுடைய வீடுகளை நபில் தொழுகைகளைக் கொண்டு அலங்கரியுங்கள்

பெண்கள் அவர்கள் தங்களுடைய கடமையான சுண்ணத்தான நபிலான தொழுகைகளை நிறைவேற்றுவதோடு முடிந்தவரை இயன்றவரை ஆண்களும் சுண்ணத்து நபில்களை வீடுகளில் தொழுவது பரக்கத் என்று சொன்னார்கள் பெருமானார் சல்லாஹு அலஹி வசல்லம் அவர்கள் அதில் குறிப்பாக ஃபஜருடைய முன் சுன்னத் பெருமானார் அவர்கள் தன்னுடைய மருமகனார் ஹசரத் அலி ரதி அல்லாஹு தாலானவர்களை பார்த்து சொல்வார்கள் ஒரு அருமையான ஒற்றை உபதேசம் செய்வார்கள் அலியே என் மகளை உனக்கு திருமணம் முடித்து தந்திருக்கிறேன் எனவே நீ சந்தோஷமாக இருக்கணும் அதுக்கு ஒரு வழி அவர்கள் கேட்டார்கள் அவசியம் சொல்லுங்கள் யார் என் வாழ்வின் என்னுடைய இல்லத்தின் சந்தோஷத்திற்கு அமைதிக்கு தரக்கத்திற்கு வழி சொல்லுங்கள் என்ற பொழுது பெருமானார் அவர்கள் சொன்ன செய்தி முன் சொன்னத்தை உன்னுடைய வீட்டில் தொழுதுவாருங்கள் சருளுக்கு பள்ளி வாருங்கள் இதை நீங்கள் நிலைநாட்டினீர்கள் என்று சொன்னால் உங்கள் வீட்டில் நிம்மதி இருக்கும் என்று தன் மருமகன் அழிநதல்ல அவர்களுக்கு மாமனார் அவர்கள் சொல்லி தந்த அற்புத உபதேசம் வீடுகளில் தொழுக வேண்டும் ஏற்படும் என்பதை பெருமானார் செல்லல்லாஹோ அலஹி வசலம் அவர்கள் நமக்கு சொல்லி தந்தார்கள் எனவே இதன் மூலம் வானவர்களுடைய வரத்து அதிகரிக்கும் பரக்கத்து அபிவிருத்தி ஏற்படும் அத்தோடு தொழுவதற்கான இடத்தை குறிப்பிட்டு தொழுது வருவது மட்டுமின்றி இறைமறையாம் திருமறையை வீடுகளில் அனுதினமும் ஓதி வாருங்கள் குர்ஆன் குர்ஆன் அவசியம் ஓதப்பட வேண்டும் அதுல வருக்கத்து இருக்கு நமக்கு எல்லாத்துக்கும் தெரியும் ஏத்துக்குவோம் ஆனாலும் வீடு ஓபனிங் எப்பவோ அல்லது ஏதாவது ஒரு விசேஷத்தினாலோ அன்னைக்கு மட்டும் ஆளை கூப்பிட்டு ஓதிடுறது மற்ற நாட்கள்ல அது அப்படியே மூளையில் வைக்கப்பட்டிருக்கும் தூசு படிந்திருக்கும் கடை படிந்திருக்கும் எடுப்பதற்கு ஆள் இல்லை குர் ஓதப்படாத வீடு அது கபறு குழிகளை போட இருள் நிறைந்தது என்பதாக பெருமானார் சல்லல்லாஹு அலைஹி வசல் அவர்கள் சொல்வார்கள் இந்த வீட்டில் குர்ஆன் அதிகமாக ஓதப்படுகிறதோ அங்கு நலவுகள் அதிகரிக்கும் எந்த வீட்டில் குர்ஆன் ஓதப்படவில்லையோ அங்கு நெருக்கடிகள் அதிகரிக்கும் என்று சொன்னார்கள் ரசூலுல்லாஹி லாஹி சல்லாஹு அலைவசல் இது வெறும் வார்த்தை அல்ல நம்முடைய வாழ்க்கையில் பிரதிபலித்துக் கொண்டிருக்கும் வார்த்தைகள் நாம் இன்றைக்கு வாழ்க்கையில் பார்க்கிறோம் எத்தனை வீடுகளில் நிம்மதி இல்லை சந்தோஷம் இல்லை சாந்தம் இல்லை அமைதி இல்லை ஏனென்றால் குர்ஆனின் ஆனின் சப்தம் இல்லை குர் சப்தம் வீட்டின் மூளை முடுக்குகளில் இன்று இடுக்குகளில் கேட்கும் அளவிற்கு ஓதப்பட்டது என்று சொன்னால் அங்கிருக்கும் முசீபத்துகள் விரண்டோடும் என்பதில் ஐயம் இல்லை அதற்கான விஷயத்தில் நாம் முன் வீடுகளை அலங்காரப்படுத்துவதில் டைல்சுகளாலும் விளக்குகளாலும் நல்ல நிறங்களாலும் அழகுபடுத்துவதற்கு முக்கியத்துவம் தருகிறோமே தவிர இது செய்திகளை நாம் கவனிப்பதில்லை எனவே நிம்மதியை தொலைந்து வீடுகளுக்கு சென்ற அங்கு நிம்மதி இல்லாமல் நம்மில் பலர் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் அல்லாஹின் நல்லே வீடுகளில் வானவர்களின் வரத்து இருக்க வேண்டும் அதற்கு செய்ய வேண்டியது என்ன செய்யக்கூடாதது என்ன அத்துணையும் தந்த பெருமானார் சல்லாஹூ அலைகி அவர்கள் கூடுதல் செய்திகளை சொன்னார்கள் எந்த வீட்டில் எத்தையும் இருப்பாரோ கண்காணிக்கப்பட்டு கருணையோடு வளர்க்கப்படுவாரோ அந்த வீடு அல்லாஹுக்கு பிடித்தமானது என்று சொன்னார்கள் இந்த பூமியின் மேல்பரப்பில் அல்லாஹுக்கு பிடித்தமான கட்டிடங்கள் பள்ளிவாசல்கள் பள்ளிவாசலுக்கு அடுத்தபடியாக அல்லாஹுக்கு பிடித்த ஒரு கட்டிடம் இருக்கிறது என்று சொன்னால் அது எத்தையும் பராமரிக்கப்படும் வீடு எந்த வீட்டில் எத்தையும் வளர்க்கப்படுகிறாரோ கருணையோடு அன்போடு பாசத்தோடு வளர்க்கப்படுகிறாரோ அந்த வீட்டின் மீது அல்லாஹின் தனிப்பெரும் கவனம் இருக்கிறது என்பதாக பெருமானார் அவர்கள் சொல்வார்கள் அதைத் தொடர்ந்து எந்த வீட்டில் பெற்றோர்கள் கண்குளிர பாதுகாக்கப்படுகிறார்களோ பராமரிக்கப்படுகிறார்களோ அந்த வீட்டிலும் அல்லாஹ் கருணை கொள்கிறான் எந்த வீட்டில் பலகீனமானவர்கள் இருக்கிறார்களோ நோயாளிகளாக படுத்த படுக்கையில் தன் சுயதேவனை கூட நிறைவேற்றி செய்யக்கூடிய சூழ்நிலையில் இருப்பவர்கள் இருக்க அவர்கள் மீது இரக்கம் காட்டுபவர்கள் அந்த வீட்டில் இருந்தால் அந்த வீட்டின் மீது அல்லாஹ் கருணை இறக்குகிறான் அதை தொடர்ந்து பெருமானார் அவர்கள் சொல்லி பெறுவார்கள் எந்த வீட்டிற்கு அதிகம் விருந்தாளிகள் வந்து செல்வார்களோ அந்த வீடும் கருணையை என்பதாக பெருமானார் அலஹி விஷயங்களில் நாம் கவனம் செலுத்த வேண்டும் மேலோட்டமான முஸ்லிம்களாக வாழாமல் இறைவன் இதையெல்லாம் பின்பற்றும்படி நமக்கு அறிவுறுத்தி இருக்கிறானோ அது விஷயங்களை நாம் பின்பற்ற வேண்டும் நாம் கடைபிடிக்க வேண்டும் மாற்றார்களுக்கும் நமக்கும் மத்தியில் உள்ள வித்தியாசங்களை நாம் வெளிப்படுத்த வேண்டும் அப்பொழுதுதான் அப்பொழுது முடியுமே ஒழிய இதையெல்லாம் பின்பற்றாத பட்சத்தில் கண்டுகொள்ளாத நாம் பேரளவில் முஸ்லிம்கள் தான் பேரளவில் முஸ்லிம்களாக இருப்பதனால் எந்த பலனும் இல்லை என்பதை தருணத்தில் நாம் சரியாக வேண்டும் எனவே நம் வீடுகள் இஸ்லாம் கூறும் என்று சொன்னால் நம்முடைய வீடுகளில் குரான் திலாவத்துகள் இதையெல்லாம் கடைபிடித்து நஜிசுகளை விட்டும் அசுத்தங்களை விட்டும் பரிசுத்தமாக வைத்திருந்தோம் என்று சொன்னால் நம் வீட்டை தேடி நிம்மதி அமைதி சந்தோஷம் இரணமும் வரும் என்பதில் ஐயமும் இல்லை எல்லாம் வல்ல இறைவன் சரியாக புரிந்து இஸ்லாம் கூறும் முறைப்படி நம் இல்லங்களை அமைத்துக் கொள்ளக்கூடிய உயர்ந்தனை நம் எல்லோருக்கும் அல்லாஹ் தந்தல் புரிவானாக அலைக்கும் வரமத்துல்ல